Hi guys, welcome back to our channel. நான் உங்க ராகினி. ஸோ சால்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா அஞ்சு ஷாப் கீப்பர் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ரைஸ் வந்து செல் பண்றாங்க. ரெண்டு டைப் ஆஃப் ரைஸ் இருக்கு, அதுக்கு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டைப் ஆஃப் ரைஸையும் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு விற்கிறாங்க பெர் கேஜி அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கொஷின்ஸை வச்சு நம்ம பண்ணுவோம். எல்லாத்தையும் உட்காந்து வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ எப்பயுமே டிஏ கொஷின் வச்சு ஸ்டார்ட் பண்ணாங்க. Okay, so first question, what is the average of total quantities of rice sold by P R T? So total ரைஸோட average தான் கேட்குறாங்க. அப்போ இந்த வேல்யூ தான் ஃபோர் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி எவ்வளோ வரும்? Seven hundred. Seven hundred four hundred thousand hundred. Thousand hundred த்ரீயால் multiply பண்ணால் ஃபர்ஸ்ட் டிஜிட் என்ன வரும்? மூணு ஒன்பது தானே. ஸோ த்ரீல தான் ஸ்டார்ட் ஆகுது. தௌசண்ட் ஹண்ட்ரடை த்ரீயால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒம்பது. ஓகே, ஸோ அப்போ இதுதான் ஆன்சராக இருக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா how much percentage the quantity of type B rice sold by S. So sold by எஸ்னா வந்து இந்த இருக்கு. ஸோ பிக்கு தான் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னா நம்ம என்ன போடுவோம்? ஒன் பை ஃபோர் போடுமா? அப்போ ஃபோர் ஃபோர் கேன்சல் பண்ண என்ன வரும்? எட்டுனாங்க முப்பத்தி ரெண்டா? ஓகே, ஸோ இது வந்து more or less than the total quantity of rice. Total quantity of rice இந்த இதுதான் கொஷின்ஸ்ல வந்து நீங்க நோட் பண்ணணும். டைப் பி மட்டும் சொல்லியிருக்காங்களா, ஏ சொல்லியிருக்காங்களா, இல்ல டோட்டல் குவான்டிட்டி சொல்லியிருக்காங்களான்னு. ஓகே, ஸோ டீயோட டோட்டல் குவான்டிட்டி வந்து என்னது? Four hundred. அப்ப இதோட இது எவ்வளோ வந்து அதிகமா இல்ல கம்மியா வந்து இருக்கு பர்சன்டேஜ்லன்னு கேட்கறாங்க. அப்ப மைனஸ் பண்ணுவோம். ஸோ ஃபோர் ஹண்ட்ரட்ல எயிட்டி மைனஸ் ஆச்சுன்னா எவ்வளோ வரும்? த்ரீ டுவெண்ட்டி வருமா? ஸோ த்ரீ டுவெண்ட்டி கம்பேர் பண்றது ஃபோர் ஹண்ட்ரடோட கம்பேர் பண்றோம். இன்ட்டு பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. ஸோ எப்படி இது கேன்சல் ஆயிரும்? எட்டுனாங்க முப்பத்தி ரெண்டு ஜீரோ எயிட்டி பர்சன்டேஜ் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா what is the total revenue generated by T after selling both variety of rice? So T வந்து ரெண்டு ரைஸையும் வித்த பிறகு அவங்களுக்கு எவ்வளோ ரெவன்யூ கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ ஃபோர் ஹண்ட்ரட்ல thirty five percentage. First thirty percentage எவ்வளோ? நூற்றி இருபது. அப்போ பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ? ஃபார்ட்டி. ஓகே, பத்து பர்சன்டேஜ் ஃபார்ட்டி அப்படின்னா ஃபைவ் பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்கும்? அதுல பாதி இருபது. ஓகே, ஸோ தேர்ட்டி பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்கும்? அப்போ ஒன் ஃபார்ட்டி இருக்கும். இது வந்து டைப் பி. டைப் பி எத்தனை ரூபாய்க்கு விற்கிறாங்க? இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. So into twenty five into twenty ஃபைவ்னா நம்ம என்ன பண்ணணும்? ஹண்ட்ரட் டிவைடட் பை ஃபோரால மல்டிப்ளை பண்ணா ஈஸியாக நம்மளுக்கு கிடைச்சிரும். ஸோ இது இதுவும் டூ டூவால் கேன்சல் பண்ணீங்கன்னா ஃபிஃப்டி டிவைட் பை டூன்னு வரும். ஸோ இது வந்து seventy. Seventy into five thirty five. Okay, so இது வந்து டைப் பிக்கு வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதே மாதிரி டைப் ஏக்கு போட்டோம் அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட்ல ஒன் ஃபார்ட்டி போச்சுன்னா எவ்வளோ வரும்? டூ சிக்ஸ்டி வருமா ரிமைனிங்கு? ஓகே, ஸோ டூ சிக்ஸ்டியை தான் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு விற்க போறாங்க? டுவெண்ட்டி ருபீஸுக்கு விற்க போறாங்க. ஸோ டூவால டுவெண்ட்டி சிக்ஸ் டூவால டிவைட் பண்ணால் என்ன வரும்? மல்டிப்ளை பண்ணால் ஃபிஃப்டி டூவா? அப்போ இது இதையும் ஆட் பண்ணால் fifty two double zero. Okay, so eighty seven தான் ஆன்சர். ஆட் தானே கேட்டிருக்காங்க, டோட்டல் தானே கேட்டிருக்காங்க. ஸோ எயிட்டி செவன் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா find the average of revenue generated by Q and S by selling type A ரைஸுக்கு மட்டும்தான் இப்போ இதில் கேட்குறாங்க, கியூக்கு எஸ்ஸுக்கும். ஸோ எஸ்ஸுக்கு வந்து நம்ம ஏற்கனவே வந்து டைப் பி வந்து எயிட்டின்னு சொல்லி கண்டுபிடிச்சோம். ஓகே, அப்போ டைப் ஏ வந்து என்னவா இருக்கும்? டூ ஃபார்ட்டி இருக்குமா? ஓகே, த்ரீ டுவெண்ட்டில இருந்து ரிமைனிங் போச்சுன்னா டூ ஃபார்ட்டி. ஸோ இதை வந்து எவ்வளோ ரூபாய்க்கு விற்கிறாங்க? டென் ருபீஸுக்கு விற்கிறாங்க. அப்போ டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு இதுக்கு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து கியூக்கு வந்து என்னது? ஃபைவ் ஹண்ட்ரட்ல வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து பி. அப்போ வந்து ரிமைனிங் இருக்கிற செவன்டி டூ பர்சன்டேஜ் வந்து என்னவா இருக்கும்? ஏவா இருக்கும். ஸோ அது ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு செவன்டி டூ பர்சன்டேஜ் வந்து கண்டுபிடிக்கணும். ஃபைவால மல்டிப்ளை பண்ணுவோமா? ஐ ரெண்டா பத்து. ஓகே, ஸோ ஐஏழு முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு. ஸோ முப்பத்தி ஆறு ஜீரோ இருக்கு. ஸோ இதை வந்து எவ்வளோ ரூபாய்க்கு விற்க போறாங்க? இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்க போறாங்க. So into twenty five into twenty ஃபைவ்னா என்ன பண்ணணும்? ஹண்ட்ரட் டிவைடட் பை ஃபோர்னு போடணும். Okay, so four four cancel ஆயிடுச்சுன்னா ஒம்பத்தி நாங்க முப்பத்தாறு. ஸோ இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ, மூணு ஜீரோ ஆயிரம், ஒரு ஒம்பது. ஸோ இப்போ இதை ஆட் பண்ணா என்ன? பதினொன்று நாலுன்னு வருமா? ஸோ இதை ஆவரேஜ் கேட்டிருக்காங்களா? அப்போ டூவால டிவைட் பண்ணா ஐ ரெண்டு பத்து ஏழு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா if the quantity of type A and B rice sold by Z வந்து எப்படி இருக்கான்? டைப் பியோட ஏபியை விட twenty five percentage twenty percentage அதிகமாக இருக்கான். ஸோ டோட்டல் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகே, ஸோ இதுதான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் டைப் பிக்கு வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது வந்து நீங்கள் ரேஷியோ வச்சு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகமாக டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அதிகமானாலும் போடனாலும் போடலாம். இல்லைன்னா வேல்யூ கண்டுபிடிச்சி அதுல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் அதிகனாலும் போடலாம். ஸோ ஃபோர் ஃபிஃப்டி தான் இருக்கு. அதுவும் இல்லாமல் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ்டீன் தான் இருக்கு. ஓகே, ஸோ அதனால நான் வேல்யூவே கண்டுபிடிச்சிறேன். ஸோ பிக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டியில் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் டைப் ஏ வந்து எவ்வளோ அப்படின்னா ஐயாயிரம் முப்பது, அறுநாங்க இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு வரும். ஓகேவா? ஸோ இதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதோட அப்போ நம்ம என்ன பண்ணணும்? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னா என்ன? ஒன் பை ஃபோரு. அப்போ அதிகம் அப்படின்னா வந்து நம்ம ஃபைவ் பை ஃபோரு போடுவோம். எப்படியும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சி ஆட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதனால நான் ஃபைவ் பை ஃபோரே டைரக்டா போட்டுக்கிறேன். நீங்க ஆட் பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ ஃபோரால டிவைட் பண்ண என்ன பண்ணுவோம்? ஆறுனாங்க இருபத்தி நாலு, மிச்சம் மூணு, ஏழுனாங்க இருபத்தி எட்டு, மிச்சம் ரெண்டு வரும். ஃபைவால மல்டிப்ளை பாயிண்ட் ஃபைவ்.
ஆ மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கு பாருங்க வீடியோ எடுக்கவே அப்பா. So sixty seven point five ஃபைவால் multiply பண்ணால் ஐயஞ்சா இருபத்தஞ்சு, மிச்சம் ரெண்டு, ஐஏழு முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஏழு, மூணு இருக்கு, ஐயாயிரம் முப்பது, முந்நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எவ்வளோ வரும்? ஐநாங்க இருபது, பதினாறு, பதினெட்டு. ஸோ இது வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் அதிகம். ஸோ இதில் டுவெண்ட்டி பத்து பர்சன்டேஜ் பதினெட்டு, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் என்ன எவ்வளோ? முப்பத்தி ஆறு. ஸோ இரநூத்தி பதினாறு. ஸோ இரநூத்தி பதினாறு இது கூட ஆட் பண்ணுறோம் அப்படின்னா வந்து என்ன வரும்? பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது காமனாக வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து மூணு, அப்போ லாஸ்ட் டிஜிட் மூணுன்னு வருது, இந்த ஒன்று தான் இருக்கு பாருங்க. ஸோ அதுதான் ஆன்சராக இருக்கும். ஓகே, ஸோ அவ்வளோதான் கைஸ். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நீங்கள் வேற ஏதாவது மெத்தடில் ஏதாவது ஒரு சம போட்டிருந்தாலும், ரொம்ப ஷார்ட்டாக போட்டிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, பார்க்குறவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. Okay, so thank you.